வேண்டும் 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 வேண்டும்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட முறாவோடை, வாகனேரி, ஆலம்குளம், குகநேசபுரம், புனானை உட்பட பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக தமிழர்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டு வருகின்றன. இதனை தடுக்க எந்த நடவடிக்கைகளும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. சிலர் அரசியல் தலைவர்களின் துணையுடன் தமிழ் மக்களின் காணிகள் அபகரிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக தமிழ் அரசியல் தலைவர்கள் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என தெரிவித்து பொதுமக்களினால் இந்த ஆர்ப்பாட்டம் வாழைச்சேனை பிரதேச செயலகத்திற்கு முன்பாக இன்று காலை இடம்பெற்றது.
எமது உடைமைகளை இவ்வாறான செயல்களில் பல்வேறு சமுதாயத்தினர்கள் எமது உடைமைகளை பறிக்கும் நோக்கோடு உள்நுழைகிறார்கள். அதை கூட காக்க முடியாத எமது தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்கிறீர்கள்? அன்று உங்களுக்கு தெரியும், பூங்குடுதீவில் ஒரு மாணவி செத்தார். இன்று மல்லிகைத்தீவில் மூணு மூணு மாணவிகளை வந்து துஷ்பிரயோகம் செய்தார்கள். இவ்வாறான செயல்கள் நடக்கும்போது கூட தமிழ் அரசியல்வாதிகள் கண்ணை மூடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னவென்று தெரியவில்லை எனக்கு. ஏனென்றால் இவர்கள் காசுகள் வாங்குகிறார்கள் ஒன்றும் சந்தேகம் எழும்புகிறது. இவர்கள் போன்றவர்களால் தான் எமது உடைமைகள் இன்னும் இன்னும் மீண்டும் மீண்டுமா பறிபோய் கொண்டிருக்கு. ஆனால் இன்னொரு விடயத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு தெரியும் உங்களுக்கு, ஓட்டமாவடியில் வந்து எமது காளி கோயில் இருந்த இடத்தில் வந்து இன்று மீன் மார்க்கெட் இருக்கின்ற கருத்துக்களை வெளியிட்டவர்கள், இதுபோன்று எமது முறாவடை மைதானம் இருந்த இடத்தில் ஏதோ ஒரு மார்க்கெட்டோ என்ன ஒன்று இருக்கின்ற த தகவலை வெளியிடும் நிலை துப்பாக்கிய நிலைக்கு ஆக்கிவிடாதீர்கள். இவ்வாறான தமிழ் அரசியல்வாதிகள் இன்று நீங்கள் ஒளிந்து கொண்டிருந்தாலும் எமது பிரச்சனைக்கு எமது பிரதிநிதியாக நீங்கள் நின்று போராடுங்கள் என்பதை தான் நாங்கள் இவ்விடத்தை கூறுகின்றோம்.
எங்களது காணி எங்களுக்கு தேவை. இதையல்லவா நாங்கள் தயவாக அகிம்சை வழியில் கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் என்ன ஆயுதமேந்தி போராடி கொண்டாகின்றோம்? இல்லையே. எங்களது பூமியை எங்களுக்கு மீட்டுத் தாருங்கள். எங்களிடம் தகுந்த ஆதாரங்களுடன் சந்திரிகா அம்மையார் தந்த உறுதி பத்திரம் இருக்குது. இது இருந்தும் தங்களால் இந்த பிரச்சனையை தீர்த்துக்க தர முடியாதென்றால் என்ன காரணம்? யார் உங்கள் பின்பலம் உள்ள அரசியல்வாதிகள்? இதனை சற்று கொஞ்சம் அவதானியுங்கள். இங்கே உள்ளவர்கள் கோடீஸ்வரர்கள் அல்ல, பணக்காரர்கள் அல்ல. எமது மக்கள் அனைவரும் பாமர மக்கள். இன்றைய ஒரு நாளை விட்டு இந்த இவ்விடத்தில் வந்தால் அன்று அடுத்து அண்டி அன்றைக்குரிய நாளைக்குரிய அடுப்பில் பானை எரியாது.
எட்டு மணிக்கு வந்து நாங்கள் இவிடத்தை வந்து கொண்டு நிற்கும். ஒருத்தர் மடத்தை ஒருவரும் இல்லை. நாங்கள் தமிழன் இல்லையா? நாங்கள் ஆ நாங்கள் உங்களோட அரசாங்க மக்கள் இல்லையா? நாங்கள் எங்களை கவனிக்காம நீங்கள் இப்படி விட்டுட்டு இருந்தா உயிர் இழந்து, பொருள் இழந்து, புள்ளிகள் இழந்து, எல்லாம் இழந்து நான் விட்டு எப்படி தெருவில் நிற்கிறேன். சாப்பாடு இல்லை. இந்த புள்ளிகள் அப்படி கிடந்து கஷ்டப்படுது, நாங்கள் இழந்து கஷ்டப்படுறோம். ஆ இதுகளை பார்க்கறதுக்கு ஒரு தமிழன் இல்லையா? தமிழன் நீங்கள் என்னத்துக்கு இருக்கிறீங்க? நாங்கள் உங்களோட மக்கள் இல்லையா? ஆ இப்போ உங்களோட மக்கள் இல்லையா? அரசாங்கத்து புள்ளி இல்லையா? நாங்கள் அப்படி என்ன என்னத்துக்கு எங்களுக்கு போய் எங்களோட வளவு உங்களுக்கு வேணும். ஆ முஸ்லீம் மக்கள் வந்து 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 ஏறுறாங்கன்னு சொல்லி நாங்களும் விட்டு கொடுத்து போட்டு போட்டு விட்டு போட்டு பேயனை போல இருக்கானுங்கள் அவனுங்கள். ஆ முந்திருந்த ஆக்கள் நாங்கள் இப்போ இருக்க ஆக்கள் உருவமா? நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு வேணும், எங்களுக்கு வேணும். ஆ அஞ்சு பொம்பளை பிள்ளை வச்சுக்கேன், எனக்கு எங்கே வந்து பாரு வளவு. ஆ இவங்களை எல்லாத்தையும் மட்டும் பள்ளிக்கூடம் அப்படி போகுது. பள்ளிக்கூடத்துல வந்து இந்த கக்கூசு கட்டுறாங்களாம். ஆ எப்போ என்ன கணக்கில் பள்ளிக்கூடத்தில் கக்கூசு கட்டணும் அவங்க? ரெண்டு உங்களோட பிள்ளைகள் படிக்கலையா? ஆ.
ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் வாழைச்சேனை பிரதேச செயலாளர் வாசுதேவனிடம் மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது.
அவர் அரசாங்க அதிபர் எங்களை அழைத்து இதுக்கான தீர்வினை ரெண்டு நாளைக்குள்ள பெற்றுத்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதுவரைக்கும்.